அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான குரோதி வருடம் ஆவணி மாதம் முப்பதாம் தேதி, அதாவது பதினைந்து ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு செப்டம்பர் மாதம் ஞாயிற்றுக்கிழமை. இந்த நாள் அப்படிங்கிறது நல்ல சுபமுகூர்த்த நாளுங்க. இந்த நாள்ல நீங்க தொடங்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமான பலனை கொடுக்குங்க. இந்த நாள் அப்படிங்கிறது நம்முடைய சிம்ம ராசிக்கு எப்படிங்க இருக்க போகுது? ஞாயிற்றுக்கிழமை தானே, லீவு நாள் தானே அப்படின்னு நம்ம யோசிக்க முடியாது இல்லையா? வேலைக்கு வேணா லீவா இருக்கலாம். அந்த வேலைக்கு லீவு அப்படிங்கிற நாள்ல நமக்கு எவ்வளோ பிரச்சனைகள் நம்ம சமாளிச்சுக்கிட்டு இருக்கோம் இல்லையா? ஒவ்வொரு நாளும் நமக்கு ரொம்ப முக்கியமான நாள் தான். அந்த வகையில நம்முடைய சிம்ம ராசிக்கு சிரமமான நாளா இருக்க போகுதா, இல்ல சிறப்பான நாளா இருக்க போகுதா பார்த்து தெரிஞ்சுக்கலாங்களா? சிம்ம ராசிக்காரங்களே, அதுக்கு முன்னாடி நம்ம சேனல்ல பார்க்கக்கூடிய நீங்க ஞாயிற்றுக்கிழமை அப்படிங்கிறது உங்களுடைய நாள் அப்படிங்கிறத மறந்துடாதீங்க. இந்த வீடியோ பதிவை பார்க்கக்கூடிய இந்த தருணத்திலேயாவது வெளியில போய் மேல இருக்கக்கூடிய சூரிய பகவானை பார்த்து ஓம் சூரிய பகவானை போற்றி போற்றி அப்படின்னு அவருடைய நாமத்தை மூன்று முறை அல்லது ஏழு முறை சொல்லி வணங்கிட்டு வாங்க. நிச்சயமா அவருடைய அனுகிரகம் தான் சிம்ம ராசிக்கு பலம் கூடுங்க. உங்களுடைய ராசிக்கு அதிபதி அவர் தானே, அவரை மட்டும் என்னைக்கும் பலவீனம் அடைய விட்டுடாதீங்க. இதனாலதான் நான் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் சூரிய பகவான் நமஸ்காரம் செய்யுங்க, அனுதினமும் சூரிய பகவான் நமஸ்காரம் செய்யுங்க அப்படின்னு நான் சொல்லிக்கிட்டே இருக்கிறது. சரிங்களா? ஏன்னா தலைக்கு மேல இருக்கக்கூடிய தெய்வம் அப்படிங்கிறது உங்களுக்கு மற்றற்ற ஒரு விஷயம் இல்லையா? கண் கண்ட தெய்வம், நம்ம கண்ணுக்கே வந்து வெளிச்சத்தை தரக்கூடியவர் அவர் தான். இப்படிப்பட்ட சூரிய பகவானுடைய அனுகிரகம் முழுமையாக பெற்ற சிம்ம ராசிக்கு இந்த நாள் அப்படிங்கிறது தந்தை வழியில குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க எதிர்பார்த்த காரியங்கள் அனுகூலமாக முடியுங்க. அப்பா கிட்ட ஏதாவது ஒரு உதவி எதிர்பார்த்திருப்பீங்க, இல்ல அவர்கிட்ட உதவி அப்படிங்கறது அவர் நமக்கு பக்கத்துல வந்து நிக்கட்டும் அப்படின்ற மாதிரியும் எதிர்பார்த்திருப்பீங்க. அந்த மாதிரி தந்தை வழியில நீங்க எதிர்பார்த்து எந்த காரியமா இருந்தாலும் சரிங்க, அது கட்டாயம் இன்னைக்கு நடக்க போகுது. உங்களுடைய புதிய முயற்சிகள் எல்லாமே சாதகமான முடிவு கொடுக்க வாழ்க்கை துணை வழியிலும் குடும்பத்துல அவர்களுடைய உறவுகளாலையும் செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதனால பார்த்து சிக்கனமா செலவு பண்ணுங்க. அடுத்து உங்களுடைய நட்பு வட்டாரத்தை பொறுத்த வரைக்கும் நண்பர்களால நீங்க எதிர்பார்த்த பண வரவு கிடைக்குங்க. பிள்ளைகளால சில பிரச்சனைகள் ஏற்பட்டு நீங்கும். வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் சொந்தமா தொழில் செய்யக்கூடிய சிம்மத்திற்கு விற்பனை லாபம் அப்படிங்கிறது கூடுதலாக இருக்கிறதுனால மகிழ்ச்சி அதிகரிக்குங்க. சக வியாபாரிகளாலையும் உங்களுக்கு ஆதாயம் உண்டுங்க. அவங்க உங்களுக்கு கொடுத்த தொல்லைகளை கூட நீங்க சாதகமா பயன்படுத்தி வெற்றி அடைய போறீங்க. அவங்களே வந்து ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு முன்னேற்றம் வியாபாரத்துல இன்னைக்கு இருக்க போகுது. இந்த நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அனுகிரகம் அப்படிங்கிறது வெங்கடேஸ்வர பெருமாளை வழிபாடு செய்வதும் சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. மேலும் பேசணும்னா இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நம்முடைய சிம்மத்திற்கு ஒதுங்கி போன உறவுகள் கூட உங்களை தேடி வந்து உங்களுக்கு தொல்லை கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா உங்களுடைய மன வலிமையினால அதையெல்லாம் முறியடிக்க போறீங்க. சொந்தமா தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு சாதகமான பலன் அதிகமா இருக்கிறதுனால எல்லா விதங்கள்லயும் கொஞ்சம் கவனமும் தேவைதாங்க.
அடுத்தா வேலைக்கு செல்லக்கூடியவங்களை பொறுத்த வரைக்கும் மேல் அதிகாரிகளுடைய பாராட்டை பெற கடினமாக உழைக்க வேண்டியிருக்குங்க. என்னம்மா இன்னைக்கு வந்து ஞாயிற்றுக்கிழமை தானே, இன்னைக்கு எதுக்கு நான் போய் மேல் அதிகாரிகிட்ட பாராட்ட பெறத்துக்கு உழைக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னாக்க, நம்ம வீட்டுல இருக்கிறவங்க தான் பேரு. ஆனா வாட்ஸ்அப், ஃபோனுன்னு சொல்லிட்டு இந்த ஃபோன் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எப்பவுமே நமக்கு ஆஃபீஸ் தான். இந்த ஒரு காமெடியில கூட வரும், நான் வந்து ஆஃபீஸ்ல இருந்து வீட்டுக்கு வந்துட்டு போறேன்னா, இல்ல வீட்டுல இருந்து நான் ஆஃபீஸ் போயிட்டு வரேனா அப்படிங்கிற மாதிரி நம்ம எங்க இருந்தாலும் நம்மளுடைய வேலை சம்பந்தப்பட்ட வா- சூழ்நிலையில தான் வாழ்ந்துகிட்டு இருக்கோம் இல்லையா? அதனாலதான் முக்கியமா அடுத்தவங்களோட விஷயத்துல தலையிடாம இருங்க. உங்களுடைய விஷயங்கள்லயும் மத்தவங்க தலையீடு இல்லாம பாத்துக்கோங்க. கொடுத்த கடனை பெறுவதில் கொஞ்சம் சிரமம் ஏற்படுங்க. ஏன்னா கொடுக்கல் வாங்கல பொறுத்தவரைக்கும் சிம்மத்திற்கு என்னைக்குமே செட் ஆகாது. இந்த இலவம் காத்த கிளி மாதிரி தன்னுடைய பணத்தை கொடுத்துட்டு எப்படா அவன் கொடுப்பான் அப்படிங்கிற மாதிரி ஆன்னு பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஒரு நிலை தான் வந்துட்டு பொருளாதார ரீதியா உங்களுக்கு இருக்குது. அதாவது கொடுக்கல் வாங்கல்ல. மேலும் இந்த நாள்ல உங்களுடைய தாய் மாமன் வழியில ஒத்துழைப்பு உண்டாகுங்க. அப்பா வகையிலும் அம்மா வகையிலும் இன்னைக்கு உங்களுக்கு சாதகமான பலன் உண்டு. ஆனா எப்பவுமே சிம்மத்திற்கு ஒரு பக்கம் வந்துட்டு ஏறுமுகமாகவும் மறுபக்கம் இறங்கு முகமாகவும் இருக்கும் இல்லையா? ஆனா அந்த நிலை இன்னைக்கு இருக்காதுங்க. இரண்டு வகைகள்லயும் உங்களுக்கு சாதகமான பலன் உண்டு. அடுத்து ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் ஆரோக்கியம் தொடர்பான இன்னல்கள் குறையும். ரொம்ப நாளா ஏதாவது ஒரு கஷ்டம் உடல் ரீதியா வந்துட்டு அஹ் என்ன சொல்றது, கை கால் வலி, இல்ல தலைவலி, காய்ச்சல், இந்த மாதிரி ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து தொடர்ந்து இருந்துகிட்டே இருக்கும். ஒண்ணு போனா ஒண்ணுங்கிற மாதிரி இருந்துச்சு இல்லையா? அந்த நிலை மாறப்போகுது. ஆரோக்கியம் அப்படிங்கிறது மேம்பட போகுது. எதிர்பாராத பயணங்களின் மூலம் புதிய அனுபவம் கிடைக்கும். பயணங்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு சாதகம் தான். நெருக்கமானவர்கள் மூலம் அனுகூலமான பலன்களை நீங்க எதிர்பார்க்கலாம். உங்களுடைய உணர்வுகளை வெளிப்படுத்துவதில் மட்டும் கொஞ்சம் கவனம் தேவைங்க. கோவமா இருக்கட்டும், இல்ல சிரிப்பா இருக்கட்டும், முக்கியமா மத்தவங்க கிட்ட நீங்க பேசுற பேச்சுக்கள்ல நிதானமா இருக்கட்டும். நீங்க பாட்டுக்கு மனசுல பட்டதை பேசிட்டீங்க அப்படின்னாக்கா ஆப்போசிட்ல இருக்கிறவங்களால உங்களுக்கு பாதிப்புகள் காத்துக்கிட்டு இருக்கு. இந்த நாள் அப்படிங்கிறது மேலும் ஒரு படி கூடுதலா எதிர்காலம் தொடர்பான சிந்தனைகளை அதிகரிக்குங்க. அந்த சிந்தனைகளை வந்து நீங்க கரெக்டா பயன்படுத்திட்டீங்க அப்படின்னாக்க அடுத்தடுத்து கட்டம் கட்டி வேலை செஞ்சிடலாம். ஆக மொத்தத்துல இந்த நாள் அப்படிங்கிறது நிறைய விதங்களை சாதகமான பலன்களை மட்டுமே கொடுத்திருக்கு. அன்பு நிறைந்த நாளுன்னு சொல்லலாம். குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் மறு பேச்சு கிடையாது. நீங்க சொன்ன சொல்ல யாரும் தவற மாட்டாங்க. அதீத அன்பு காட்டுவாங்க. அன்பும் ஆதரவும் பெருகி ஓடக்கூடிய நாளா அந்த நாள் வந்து சிம்மத்திற்கு அமைஞ்சிருக்கு. மேலும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு சாதகமான நாள் தாங்க. மனசுக்கு அமைதி கிடைக்கும். உற்சாக நிலையை இந்த நாள்ல உணர போறீங்க. குடும்பத்தை ஆளும் பெண்களுக்கு சகல விதங்களையும் நன்மைகள் இருக்க போகுது. ஆன்மீக பணிகள்ல ஈடுபாடு அதிகமாகும். நீண்ட நாளாக உங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு வேண்டுதலை இந்த நாள்ல நிறைவேற்ற போறீங்க. இந்த நாள்ல அருகில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு அம்மன் ஆலயத்துக்கு சென்று வருவதனால ஒரு குட் நியூஸ் நீங்க எதிர்பார்க்கலாம். நீங்க எதிர்பார்த்த ஒரு நல்ல தகவல் வந்து சேரும். சுப நிகழ்ச்சிகளை அடுத்தடுத்து நடத்துறதுக்கான ஒரு திட்டமிடுதல் இந்த நாள்ல உங்களுக்கு சாதகமான அமைப்புல இருக்கு. ஆக மொத்தத்துல இந்த நாள் அப்படிங்கிறது சிம்மத்திற்கு சாதகமான நாளுங்க. மேலும் உங்களுடைய அதிர்ஷ்டமான திசை மேற்கு திசை, அதிர்ஷ்டமான எண் ஒன்பது, அதிர்ஷ்டமான நிறம் வெளிர் நீல நிறங்க. அடுத்த நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. மகம், பூரம், உத்திரம் ஒன்றாம் பாதம் இவங்க மூன்று பேரும் சேர்ந்தன நம்மளுடைய சிம்ம ராசி. அந்த வகையில மக நட்சத்திரம் இருக்கு. ஒத்துழைப்பு கிடைக்கக்கூடிய நாளா இருக்கு. எதிரிகளால உங்களுக்கு ஏற்பட்டிருந்த தொல்லைகள் நீங்க போகுது.
கவனமா செயல்பட்டீங்கன்னா மட்டும் போதுங்க, உங்களுடைய வேலையை வெற்றிகரமா மாத்திக்கலாம். அடுத்த பூரம் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேறும். ஆரோக்கியத்தில் ஏற்படுத்த சங்கடங்கள் விலகும். குறிப்பிட்டு சொன்னாக்க இந்த நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் தெய்வீக பணிகள்ல ஈடுபடக்கூடிய வாய்ப்பு அதிகரிக்கும். ஒரே வரியில சொன்னாக்க அனுபவங்கள் கிடைக்குங்க. அடுத்த உத்திரம் நட்சத்திரம் ஒன்றாம் பாதம், உங்களுடைய சிந்தனைகள் மேம்படுங்க. கடன் விஷயங்கள்ல மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க. மேலும் இந்த நட்சத்திரத்திற்கு நிரந்தர வருமானத்திற்கு வழி பிறக்கும். உங்களுடைய முயற்சிகள் ஆதாயமாகும். சேமிப்புல கவனம் செல்லும். மேலும் சிறப்பாக இருக்க இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நீங்க சூரிய பகவானை வழிபாடு செய்யணும். அவருடன் சேர்த்து பெருமாளை வழிபாடு செய்ய ஒரு நல்ல மாற்றத்தை நீங்க எதிர்பார்க்கலாங்க. இவ்வளவுதாங்க இந்த நாள் அப்படிங்கிறது நம்மளுடைய சிம்ம ராசிக்கு இப்படிதாங்க இருக்க போகுது. நம்மளுடைய வீடியோ பத்தி பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மேலும் பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. இன்னைக்கும் சரி இனி வரக்கூடிய எல்லா நாட்களுமே சிறப்பான நாளா சிம்மத்திற்கு அமைய போகுதுன்னு சொல்லி நானும் அந்த கடவுள்கிட்ட மனசார வேண்டிக் கொள்கிறேன். ஓம் சூரிய பகவானே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ திருப்பதி வெங்கடாச்சலபதியே போற்றி போற்றி. வாழ்க வளமோடு நலமோடு வாழ்க வாழ்க பல்லாண்டு. வாழ்த்துக்கள்.